Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த பொடியை வச்சு எப்படி இந்த பேக் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு இதுதான், இந்த இதை வச்சு தான் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, இல்லை என்னென்ன இன்க்ரீடியன்ட், அது வெறும் மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னென்ன, அதை வச்சு எப்படி இந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த மூணே மூணு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா பாசிப்பயிறு ஃப்ரெண்ட்ஸு. பாசிப்பயிறு வேக வச்சு சாப்பிட்றது ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸ்கின்னுக்கு எவ்வளோ நல்லதோ அதே போல் நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு, ஹேர் ஷைனிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது தான் இந்த பாசிப்பயிறு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால தான் இதை எடுத்திருக்கேன். நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கூட கூட எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு பவுல் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலை தான் ஃப்ரெண்ட்ஸு. அதாவது பெரியவங்க முன் ஆரம்பத்துலேருந்து சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு கருவேப்பிலையை சாப்பிடு இளநரை வராது, அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக நீளமாக வளரும்னு சொல்லுவாங்க. நம்ம டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சாப்பிட்டாலே போதும், நம்மளுடைய ஹேருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. ஸோ அதிலும் சாப்பிட முடியலன்னு சொல்லி பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இப்போது இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த கறி லீவ்ஸ் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அதனால தான் இந்த கறி லீவ்ஸ் எடுத்திருக்கேன். மூணாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா வெந்தயம் தான். வெந்தயத்தை பற்றி சொல்லணும் அவசியம் கிடையாது. வெந்தயம் வந்து குளிர்ச்சித்தன்மை கொண்டது தான். குளிர்ச்சித்தன்மை அதிகமாக இருக்கிறனால இதை கொஞ்சம் குறைவாகவே எடுத்து வச்சுருக்கேன். குளிர்ச்சித்தன்மை கொண்ட இந்த வெந்தயம் வந்து நம்ம தலைமுடிக்கு சீரான ரெட்ட இரத்த ஓட்டத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பொடுகு இருந்தாலுமே போக்கிரும். ஸோ இந்த மூணே மூணு பொருளை வச்சு தான், இது ஒரு ஹேர் பேக் கிடையாது, ஒரு பவுடர் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த மூணே மூணு பொருளை வச்சு. ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் ஒரு கடாய் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் தண்ணி இருக்குது, இந்த தண்ணி உணரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடாய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பயிரை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டாவது வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கிப்போம். ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். எதுக்கு இதை நம்ம வதக்கி, அதாவது சாரி வதக்கில வறுத்து அரைக்கிறோம் அப்படின்னா வண்டு வராது. அதுக்காண்டி தான் நம்ம இதை வறுத்து அரைப்போம். ஏன்னா நம்ம இது பவுடராக ஸ்டோர் பண்ணி தானே வைக்க போகிறோம், அதனால தான். வறுக்கும் போதே ஸ்மெல் சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வெந்தயம்லாம் ஒரு மாதிரி ப்ரௌனாக வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போது இதை அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இந்த பவுலை மாற்றி எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அதை மாற்றி எடுத்துட்டேன். இப்போது இதே கடாயை வச்சு தான் அடுப்பு ஆன் பண்ணிப்போம். இப்போது இந்த இது கொஞ்சம் லைட் ஹீட்லேயே இருக்கும். இந்த ஹீட்லேயே இப்போ என்ன வறுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த கருவேப்பிலையை தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டு வறுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நம்ம கருவேப்பிலையை வர வறுக்கணும் அப்படின்னா, கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நீர்த்தன்மையை கொண்டதாக இருக்கும். இப்போ நம்ம எதையுமே வறுக்காமல் அப்படியே அரைச்சோம் அப்படின்னா ஃபுல்லாமே தண்ணி மாதிரி ஆயிரும். பாசிப்பருப்பு, வெந்தயம் எல்லாமே தண்ணி மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் நம்ம எல்லாத்தையுமே வறுத்துப்போம், வறுத்து அரைச்சி எடுத்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் நல்லா வறுத்துருச்சு. இந்த மாதிரி உடைக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை இறக்கி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஆற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பாசிப்பயிறு வெந்தயம் நல்லாவே ஆறிடுச்சு. தண்ணி, அதாவது ஜாரில் ஸோ கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போது இதை ஃபுல்லாக நம்ம சேர்த்து அரைச்சிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பவுடராக எடுத்துக்கோங்க. அந்த இந்த மாதிரி இருக்கணும். இப்போது இது நல்லாவே அரைஞ்சிருச்சு. இப்போது இது ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கருவேப்பிலை போட்டு அரைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கருவேப்பிலை நல்லா உதிரியாகவே இருக்குது. நொறுக்கிற சவுண்டு கேட்குதா? இந்த மாதிரி கன்சிடென்சிக்கு நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்கும், இப்படி தான் வரும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம் இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சலிச்சு இதை எடுத்து வச்சுக்கிட்டேன். சலிச்சு எடுத்து இவ்வளோ தான் வந்திருக்கு. நீங்கள் நிறையா கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறையாவே வரும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பவுடர், இதோட மிக்ஸ் பண்ணிட போகிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கருவேப்பிலை, எனக்கு கருவேப்பிலை பத்தலை, உங்கள்கிட்ட நிறையா இருந்துச்சு அப்படின்னா கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஆனால் கருவேப்பிலை ரொம்ப முக்கியம்தான். ஓகே, இது மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பாட்டிலை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். காற்று எதுவுமே போகாத அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட சின்னதாக இருக்குது, அதனால இவ்வளோ தான் பற்றிக்கிச்சு. ரிமைனிங் இவ்வளோ பொடி இருக்குது. இதை என்ன பண்ணணும்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பொடியை வச்சு தான் அந்த பேக்கு, அதாவது அந்த பொடியை வச்சு தான் நம்மளுக்கு ஹேருக்கான ஒரு பேக் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுதான் அந்த பொடி. இதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணலாம், இல்லை வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். வெறும் ரெண்டே மாதத்துலேயே ரிசல்ட்டை நீங்கள் காண்பீங்க. ஸோ இந்த பாட்டிலை நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். இப்போது இந்த பொடியை என்ன பண்ணலாம்னு நான் சொல்கிறேன். இந்த பொடியை வச்சு தான் அந்த பேக்கே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொடியை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம். எப்படி அந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் இதில் தேவையான அளவு நான் அந்த பொடி போட்டுட்டேன். இதில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி இல்லை தேங்காய் பால். என்கிட்ட தேங்காய் இல்லை, அதனால் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதுவே உங்கள்கிட்ட தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா தேங்காவை அடித்து தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை விட தேங்காய் பால் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுடரை இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இன்னும் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி இல்லாட்டி நீங்கள் எப்போ எப்போல்லாம் தலை குளிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இதை யூஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற மைல்டான ஷாம்பு இல்லை சீயக்காவையோ கொண்டு அலசிக்கோங்க. இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரமாச்சும் உங்கள் தலையில் நல்லா ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தலை குளிச்சுட்டு வந்தோடனே உங்களுக்கு ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். முடி நல்லா ஷைனிங்காக மின்ன ஆரம்பிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணே மூணு பொருளை சேர்த்து தான் நம்ம அற்புதமான பொடி செஞ்சுருக்கோம். அந்த பொடியை வச்சு எப்படி யூஸ் பண்ணுங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட இப்போ காட்டிட்டேன். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் secret of health and beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.